தங்கம் குடுகுடுப்பே எடுத்து பதினெட்டு கம்பளத்தை ஒன்பது சுத்தா சுத்தி ஒரு சாம வேலை விட்டு மறு சாம வேலையில என் குரு சொல்ல வரையும் தொட்டிட்டு மேகடுப்பு. ஏ அப்பா, ஏ சந்தமங்களா அப்பா எல்லாம் விட்டு
ஏய் அப்பா, மணிவாசனை கேட்கணுமாப்பா?
மணி அடிச்சல மணி அடிச்சல.
அப்பா, அந்த மாசி வாரத்தை வார்த்தை விட்டேன், என் வெங்கட்டா வேலை விட்டேன். அப்ப தொட்டி எழுந்துச்சப்பா. என் ஆதி குதிரை எடுப்பான், ஆதி குதிரை எடுப்பான்.
வாதனெல்லாம் அப்பா குருடேரு அந்த தொட்டியத்தை அப்பே மேகடுப்பு. தொட்டியத்தை மேகடுப்பு எப்படி வராருன்னா ஏ பொடிமாட்டை கட்டி கோண தடி எடுத்து அந்த பொண்ணு குடுகுடுப்ப தங்க குடுகுடுப்ப கையில எடுத்து ஒரு சாம வேலை எடுத்து குடுத்தாங்க. ஒரு சாம வேலை விட்டு மறு சாம வேலையில எல்லாரும் எப்படியோ குறி சொல்லுவாங்க. ஒட்டிய மட்டும் அலண்டா நெருப்பு, அந்த நெருப்பு மேல உப்புல உக்காந்து மல்லு வேட்டி கட்டி அந்த மல்லு வேட்டி கட்டி பொசுங்காம அப்பன் தொட்டியத்து குடுப்பு குறி சொல்லி வருவாண்டா ஆட்சியோட வாசலில. அலண்டா அப்ப நெருப்பு அப்ப குறி சொல்லுவான்.
<laughs>
மேகருப்பு ஆதியில இந்த ஆட்சியோட வாசலில மக்களோட மக்களா போய் ஆட்டு தரவு வேலை பார்த்து அப்ப அந்த பழத்தையும் பூவையும் மாவையும் கொடுக்குறியான். இந்த ஆட்சியோட பிள்ளைங்க அந்த மாட்டு தாலியில போட்டு அந்த அழிபூசை ஆக்கி பிடிச்சி அந்த கட்டுட்டு அத்தனை மாடுகளை அழிச்சிட்டு ஒரு மாடை மட்டும் குறிமானமா வச்சு அந்த ஆட்சியை கூப்பிட்டு, ஆயா வந்தது தொட்டிய கருப்பு, நான் பூசை தொட்டியத்துக்கு போகல, உன் பிள்ளைங்க அந்த மாவு பழத்தையெல்லாம் தொட்டியில போட்டுச்சப்பா, அதனாலதான் உன் பட்டியை குறைச்சு விட்டேன். உன் ஆட்சியோட வாசலில மணிவாசம் ஆயா கேட்கிற பாட்டு ஒரு இலை காலம் கொடு, உன் வாசலில் இருக்க அத்தனை பேத பிள்ளையும் நான் முன்னேற்றம்னு ஆதியே கொடுத்த வாக்கு இந்த ஆட்சியோட அத்தனை வாசலில்
அப்பா என் பக்திலாம் பார்த்தனப்பா. பூசிய மதார ஏற்றுக்கணப்பா. ஆ ஆதியில் பஞ்சாங்கம் படிச்ச மாதிரி என் குதிரைக்கு பூ கூட்டணுன்னே கேட்குற பஞ்சாங்கம் கொடுக்குறேன்னு சொல்லியிருந்தேன். பாருங்கப்பா, கொஞ்சம் தரனப்பா. சரிப்பா, என் பிள்ளைங்க கொஞ்சம் புது பிள்ளைங்க கொஞ்சம் நெருலோட இருக்குதுங்க. நான் அப்பா இருக்கிறேன்ப்பா. அப்ப என் சுமையை போய் அங்கே போய் என் வாசல்ல இறக்குற வரையும் நிற்க மாட்டேன்ப்பா. பிள்ளைங்கள கூப்பிடுப்பா, நான் ஏற்றி விடுறேன்ப்பா.
இப்ப கிழவன் என்ன பண்றியா?
ஆ கடும்பயணம் காசிக்கு போய் வந்து கங்ககுரையில, கங்ககுரை தெரியுதா? உடச்சு சொல்லுமா, இக்கரைக்கு அக்கறை கங்ககரையில பத்து.
சொல்லுப்பா சொல்லுப்பா தெரியும்.
எப்பா எப்பா சொக்காய்க்கும் இந்த கரைக்கும் அந்த கரைக்கும் தண்ணியில மூழ்கி வந்தானப்பா. கடும் பயம் போடுவேன். தாகத்துல இருக்கானப்பா. என் பிள்ளைகளை கூப்பிட்டு கூப்பிடப்பா, கேட்டு படிப்பானப்பா. என்ன கேட்கிறேன் கிளப்பா.
இது சொன்ன சொல்ல அப்பே மாறாதே
கூப்பிடப்பா. பா என் கடை என் பிள்ளை கூப்பிடப்பா. அப்புறம் இந்த காத்தா மறிமலம் முன்னாடி ஆச்சி முத்து கூப்பிட்டேன். காத்தா மறி முத்தியம் கூப்பிடப்பா. அதுவும் புது புள்ள கொஞ்சம் ஓஞ்சிதான் வருமாப்பா. ஓடிச்சு கொண்டாடுனப்பா.
தொட்டிட்டு கருப்பு
கூடப்பா.
தொட்டிட்டு கருப்பு அப்படியே.